வணக்கம் சொந்தங்களே. இப்போ வந்து கருப்பு பீன்ஸ் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேங்க. கருப்பு பீன்ஸுக்கு நல்லா ஒரு 7-8 சவுண்டு போட்டு நல்லா மசிச்சு வச்சாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா வெந்து போயிடுச்சுங்க. வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து கத்திரிக்காய் ஒரு 5 எடுத்து வச்சுருக்குறேங்க. தேங்காய் வந்து கடைசியாக தான் போடணும். தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், உப்பு, புளி தண்ணிங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி அது இதில் போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டு வேக வைக்கணுங்க. கத்திரிக்காய் அரிஞ்சிட்டு எப்போவுமே கத்திரிக்காய் அரிஞ்சிங்கனாக்கா அரிசி கழுவுன தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டிங்கன்னா தான் கருப்பாகாதுங்க. அரிசி இருக்கிற கழுவுன தண்ணியில் கட் பண்ணி போட்டுட்டு எடுத்துட்டாங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டுறாங்க. இதில் வந்து இந்த கருப்பீன்ஸ் வேக வச்சு தண்ணி ஊற்றிட்டு புளிப்பு தேவையான அளவுக்கு புளிப்பு தண்ணி ஊற்றிடுறாங்க. இப்போ குக்கரில் வச்சு ஒரு நான் 3-4 சவுண்ட் விட்டாலே போதுங்க, வெந்துடுங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ கடைசியாக தேங்காய் போட்டு இது பண்ணி வச்சுட்டேன். இதை சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க.